நாங்களா சொல்ல மாட்டோம், நாங்க தான் அடுத்த முதலமைச்சர். காலம் சொல்லும், மக்கள் சொல்வார்கள். இந்த தகுதி விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டா இல்லையா என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். எங்களை வெறும் சாதியவாதிகளாக முத்திரை குத்தி ஓரங்கட்ட பார்த்தார்கள், ஒதுக்க பார்த்தார்கள். அதனால் தான் நான் மேடைகளில் முழங்கினேன். எங்களை ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்கி வைக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம். திருமாவளவனா ஒரு தடி ஓரமா உட்காருப்பா, கடைசியா போடு, பின்வரிசையில போடு. நீ பின்வரிசையில் உட்கார்ந்தாலும் போக்கஸ் பாயிண்ட், ஃபோக்கல் பாயிண்ட் விடுதலை சிறுத்தைகள் தான். நீ ஒரு ஓரமாக உட்கார வைத்தாலும் கேமராவின் ஃபோக்கல் பாயிண்ட் மையம் என்பது விடுதலை சிறுத்தைகள் தான். இதை நான் கர்வத்தோடு சொல்லவில்லை, மக்களின் நல்லாதரவோடு சொல்லுகிறேன். மக்கள் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறேன். ஏனென்றால் எங்களுக்கு தற்காலிக ஆதாயங்களில் ஒருபோதும் ஈடுபாடு கிடையாது. இந்த நாட்டு மக்களின் நலன்கள் முக்கியம். சனாதன சக்திகள் தமிழ் மண்ணில் வேரூன்ற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.